Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி StockNews ஓட அப்டேட்ஸ் தான் பார்த்து வரோம். இந்த கண்டென்ட்லாம் Money Control, Economic Times, N B C T V eighteen, N D T V ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் SEBI ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எஸ்டர்டே இந்தியன் மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்னு பார்க்கலாம். Nifty fifty one point two four percent க்ரீன்லையும், Bank Nifty zero point seven two percent க்ரீன்லையும், D I S net செல்லர்ஸாக இருக்காங்க. Three thousand hundred thirty six point zero two க்ரோஸ்க்கு செல் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐ நெட் பையர்ஸாக இருக்காங்க. Three thousand two hundred thirty nine point one four க்ரோஸ்க்கு by பண்ணியிருக்காங்க. எஸ்டர்டே USMarket எப்படி க்ளோஸ் ஆச்சுன்னு பார்க்கலாம். S and P five hundred zero point two two percent ரெட்லையும், Nasdaq zero point three three percent ரெட்லையும், Dow Jones zero point zero three percent ரெட்லையும் close ஆயிருக்கு. இந்தியன் ஏடிஆரான Infosys A D R two point seven five percent ரெட்லையும், I C I C I Bank A D R zero point zero seven percent க்ரீன்லையும், H D F C Bank A D R zero point eight seven percent க்ரீன்லையும், Wipro A D R two point two eight percent ரெட்லையும், Doctor Reddy's Lab A D R one point zero four percent க்ரீன்லையும் close ஆயிருக்கு. இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டுக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ட் StockNews and நியூஸ்லாம் வந்திருக்கு, எல்லாமே பார்க்கலாம். பிரமல் ஃபார்மா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட யூனிட்டான பிரிமல் கிரிட்டிக்கல் கேர்னும் அண்ட் அயர்லாண்ட் பேஸ்ட் ப்ரீ ப்ரீப்கோ பயோஃபார்மா, இவங்க ரெண்டு பேருமே ரிசீவ் பண்ணியிருக்காங்க. U K M H R M H R A approval receive பண்ணியிருக்காங்க. ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நியோ ட்ரிகான்ற ஒரு இதுக்கு. ஸோ இந்த இது வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு பீடியாட்ரிக் ஸ்ட்ரென்த் இன்ஃப்யூஷனுக்காக யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ என்ன ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நியூ பார்ன்ஸ் இல்லை இன்ஃபேண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரனுக்கு லோ பிளட் ப்ரெஷர் இருந்ததுன்னா அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுறதுக்கான அப்ரூவல் கிடச்சிருக்கு. பிரமல் ஃபார்மா கிரிட்டிக்கல் கேருக்கும் அயர்லாண்ட் பேஸ்ட் கம்பெனிக்கும் கிடச்சிருக்கு. யூகே எம்ஹெச்ஆர்ஏ கொடுத்துருக்காங்க அப்ரூவல். சிஜி பவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நியூ ஏர் கூலர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறதா சொல்லி ஜெட் சில் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி, இது மூலமாக ஏர் ஃப்ளோ பெட்டராக இருக்கும், கூலிங் ஃபாஸ்ட்டாக நடக்கும். ஸோ அவங்களோட பொசிஷனும் இன்க்ரீஸ் ஆகும் இதனாலன்னு சொல்லியிருக்காங்க. கன்சியூமர் டியூரபிள்ஸ்லேயும் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு டியூரபிள் டிசைனாக இருக்கும். ஸோ ரிலையபிலிட்டி நம்பகத்தன்மை உள்ளதாக இருக்கும், எனர்ஜியும் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். இதனால் சேவிங்ஸும் அதிகமாகும்னு சொல்லியிருக்காங்க சிஜி பவர். கான்கார் ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி டூ க்ரோருக்கான ஆர்டர். ஸோ யார்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா ஜிஏடிஎக்ஸ் இந்தியா கிட்ட ஒரு டென் ரேக்ஸ் ஆஃப் பிஎல்எஸ்எஸ் வேகன்ஸ்க்கான order. So ten year operating lease மூலமாக இது பண்ணியிருக்காங்க. ஹாப்பியஸ்ட் மைண்ட் டெக்னாலஜி ரீ அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. அசோக் சூத்தான்றவங்கள சேர்மன் அண்ட் சீஃப் மென்டராக அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோசப் வினோத் ஆனந்தராஜு அவங்கள கோ சேர்மன் அண்ட் சிஇஓவாக அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. இது மார்ச் நைன்டீனே அமலுக்கு வந்துருச்சு. Shares of Aditya Birla Capital yesterday four percent increase ஆயிருக்கு. So hundred and seventy seven point four zero per share வரைக்கும் போயிருக்கு. ஸோ எதனாலனா மெக்வாரி இவங்களுக்கு வந்து டார்கெட் கொடுத்துருக்காங்க. Two hundred and sixty per ஷேர்னு target கொடுத்துருக்காங்க. ஸோ வெனஸ்டே க்ளோசிங்லேருந்து இன்னும் fifteen ப fifty five zero percent மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க மெக்வாரி. TCS பார்ட்னர்ஷிப்போட வராங்க. யாரோடனா த கியூம்பர்லேண்ட் பில்டிங் சொசைட்டியோட. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோர் பேங்கிங் சிஸ்டமை மாடர்னைஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரோட டெக்னாலஜி சேர்ந்து TCS பேங்க் பிஏஎன்சிஎஸ், ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமாக கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ மார்க்கெட் சொல்யூஷன் இம்ப்ரூவ் ஆகும், ஆப்ரேஷனும் எஃபிஷியண்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கியூம்பர்லேண்ட்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா யூகேல டாப் டென் பில்டிங் சொசைட்டியில் தான் இவங்களும் ஒருத்தவங்களா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் த்ரீ பாயிண்ட் டூ பில்லியன் அசட்டை மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. Indian bond market two point six nine trillion dollar எட்டியிருக்கு December two thousand twenty four நிலவரப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் கார்ப்பரேட் பாண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா six nought two billion dollar. So இதுக்குள்ளே கார்ப்பரேட் பாண்ட்ஸும் அடங்கும் இந்தியன் பாண்ட் மார்க்கெட்டில். பா அதில் கார்ப்பரேட் பாண்ட்ஸ் மட்டும் சிக்ஸ் not two billion டாலர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதனால் இந்த க்ரோத்துன்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்பைட் the strong growth, இந்த ஈக்விட்டி மார்க்கெட்டோட கம்பேர் பண்ணும்போது பாண்ட் மார்க்கெட் க்ரோத் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஈக்விட்டி மார்க்கெட் க்ரோத்து தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் டெவலப்டு கண்ட்ரீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா பாண்டு தான் அதிகமாக யூஸ் வாங்கியிருக்காங்க. ஈக்விட்டியை பார்க்கும்போது பாண்ட் மார்க்கெட்டில் நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க மித்த கண்ட்ரீஸில். பட் இந்தியாவில் ஈக்விட்டியில் தான் நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, பாண்ட் மார்க்கெட்டில் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் கார்ப்பரேட் பாண்ட்ஸ் மட்டும் நைன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு கடந்த நைன் மந்த்ஸில். கடந்த இந்த ஃபினான்ஷியல் இயர் லாஸ்ட் நைன் மந்த்ஸில் நைன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஓவரால் மார்க்கெட் கம்பேர் பண்ணும்போது ஃபாஸ்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு, six point five percent rise ஆயிருக்கு. Employees from about fifty companies வாங்கியிருக்காங்க. டூ ஹண்ட்ரட் எயிட்டி ஃபோர் க்ரோருக்கு வாங்கியிருக்காங்க இஎஸ்ஓபியில். இஎஸ்ஓபின்னு என்னன்னா எம்ப்ளாயீஸ் ஸ்டாக் ஓனர்ஷிப் பிளானில் வாங்கியிருக்காங்க. ஃபிஃப்டி கம்பெனிஸில் உள்ள எம்ப்ளாயீஸ் வாங்கியிருக்காங்க டூ ஹண்ட்ரட் எயிட்டி ஃபோர் க்ரோருக்கு. யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இயர்லி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வாங்கியிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஃபினான்ஸோட எம்ஜி ராஜீவ் ஜெயின்றவங்க ஃபார்ட்டி பாயிண்ட் ஃபைவ் க்ரோருக்கு ஒர்த் ஆஃப் ஷேர்ஸ் இந்த எம்ப்ளாயி ஸ்டாக் ஓனர்ஷிப் பிளானில் வாங்கியிருக்காங்க. ஸ்டேக்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க ஜீரோ பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ் பர்சன்ட்டாக. ஸோ ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபோரில் இவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா fifty two point two two க்ரோருக்கும், அதுக்கப்புறம் லேட்டராக டுவெண்ட்டி நைன் பாயிண்ட் டூ க்ரோருக்கும் வாங்கியிருக்காங்க, போனஸாக வாங்கியிருக்காங்க. ஸோ டோட்டலாக one nought one point four two crore வாங்கியிருக்காங்க. ஸோ விப்ரோவோட மலை ஜோஷின்றவங்க தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோருக்கு வாங்கியிருக்காங்க. அண்ட் வினய் அஹுஞ்சான்றவங்க த்ரீ சிக்ஸ்டி ஒன் வெல்த்தில் nine point nine crore worth வாங்கியிருக்காங்க. ஸோ விப்ரோ எம்ப்ளாயீஸ் டோட்டலாக twenty one crore shares purchase பண்ணியிருக்காங்க இந்த இஎஸ்ஓபி மூலமாக.
Lloyds Metal and Energy receive பண்ணியிருக்காங்க ஒரு என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் ஆர்டர், அதாவது சுற்றுச்சூழல் ஒப்புதல் கிட்டேருந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா Ministry of Environment Forest and Climate Change for its one point M T P A wire rod ப்ராஜெக்ட்க்கு approval கிடச்சிருக்கு இந்த Ministry of எம்ப்ரா Environment Forest and Climate Change கிட்டேருந்து. அது மட்டும் இல்லாமல் four M T P A pellet plant at Maharashtra, so அதுக்கும் அப்ரூவல் கிடச்சிருக்கு. இந்த அப்ரூவல் மார்ச் டுவெண்ட்டி எஸ்டர்டே கிடச்சிருக்கு லாய்ட்ஸ் மெட்டல் அண்ட் எனர்ஜிக்கு. Zomato லிமிடெட் அஃபிஷியலாக அவங்க நேமை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க எட்டர்னல் லிமிட்டட்ன்றது. ஸோ இதுவும் நேற்றுலேருந்து அமலுக்கு வந்திருக்கு. So Ministry of Corporate Affairs இவங்களுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. கம்பெனி எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க அவங்க பிஸ்னஸ் போர்ட்ஃபோலியோவில் எது எதெல்லாம் இன்க்ளூட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா Zomato ஃபுட் டெலிவரி ஒன்று, பிளிங்கிட் குயிக் காமர்ஸ் ஒன்று, அண்ட் then district live events அதுவும் இன்க்ளூட் ஆகுது, ஹைப்பர் பியூரே கிச்சன் சப்ளைஸ் அதுவும் இன்க்ளூட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஃபவுண்டர் தீபேந்தர் கோயல் சொல்லியிருக்காங்க எஸ்டர்டே. பஜாஜ் Finance அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க ராஜீவ் ஜெயின்றவங்கள வைஸ் சேர்மன் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக த்ரீ இயர் டேர்முக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. இது ஏப்ரல் ஒன்றுலேருந்து அமலுக்கு வருது. அசென்ச்சர் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட லோயர் எண்ட் ஆனுவல் ரெவன்யூவை இன்க்ரீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்கு, ஃபோர்காஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எதனாலன்னா அவங்களோட டிமாண்ட் க்ரோ ஆயிருக்கு, சர்வீசஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, to help clients in A I power டூல்ஸில் மெயினாக இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க அவங்களோட ஆப்ரேஷன். ஸோ ஸ்ட்ராங் டிமாண்ட் இருக்குது, அவங்களோட லார்ஜ் ஸ்கேல் ப்ராஜெக்ட்ஸ்க்கு ஸ்ட்ராங் டிமாண்ட் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மெயினாக எந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா cloud migration, artificial intelligence, digital transformation and data செக்யூரிட்டிஸ்லாம் இந்த சம்மந்தமான ஆர்டர்ஸ்லாம் கம்பெனிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் lower end annual revenue increase ஆகுதுன்னு சொல்கிறாங்க. பெயின் கேபிட்டல் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. Four thousand three hundred eighty five க்ரோருக்கு investment பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக eighteen percent stake in Manappuram ஃபினான்ஸில் gain பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஜாயிண்ட் கண்ட்ரோல் மூலமாக தான் இது பண்ணுறாங்க. அதாவது மணப்புரம் ஃபினான்ஸும் பெயின் கேபிட்டலும் சேர்ந்துன்னு சொல்லியிருக்காங்க. So this deal triggers open offer மூலமாக அடிஷ்னலாக டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் ஸ்டேக் கிடச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸிஸ்டிங் ப்ரமோட்டர்ஸ் கிட்டேருந்து இன்னும் twenty eight point nine percent stake இருக்குது. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக மணப்புரம் Finance வந்து க்ரோ ஆகும், அவங்களோட பிஸ்னஸும் எக்ஸ்பேண்ட் ஆகும் வித் பெயின் கேபிட்டல் சப்போர்ட்டோடன்னு சொல்லியிருக்காங்க. SEBI ஃபைன் பண்ணியிருக்காங்க எயிட் என்டிட்டிஸ்க்கு ஃபார்ட்டி லேக் ஃபைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு நான் ஜென்யூன் ட்ரேட் நடந்திருக்கு, ஒரு லிக்விடே இல்லாத ஸ்டாக்ஸில் ஒரு நான் ஜென்யூன் ட்ரேட்ஸ் நடந்திருக்கு BSE யில். ஸோ எந்த ஈச் என்டிட்டிக்கு ஒன் லேக் வரைக்கும் பெனால்ட்டி போட்டிருக்காங்க. சாரி, உட்கல் ஆட்டோமேட்டிவ், மிரல் வெர்மா, சஞ்சய் குப்த் குமார குப்தா அண்ட் ஃபேமிலி, மீனு அஜ்மீரா, அட்வென்ட் காஸ்மாசால்ஸ், மனிஷ் குமார் கண்டோலா, ஹச்யூஎஃப், நிஷா பாண்டே அண்ட் விஸ்வரூப் மார்க்கெட்டிங். ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒன் லேக் இல்லை, ஈச்சுக்கும் ஃபைவ் லேக் பெனால்ட்டி போட்டிருக்காங்க. நான் ஒன் லேக் சொல்லிட்டேன், சாரி, ஈச்சுக்கும் ஃபைவ் லேக் பெனால்ட்டி போட்டிருக்காங்க. ஸோ மொத்தமாக எயிட் என்டிட்டிஸ்க்கு. ஸோ செப்பரேட் ஆர்டர்ஸ் மூலமாக தான் எஸ்டர்டே பெனால்ட்டி போட்டிருக்காங்க.
Defence Acquisition come Council approve பண்ணியிருக்காங்க. எயிட் டிஃபென்ஸ் ப்ராடக்ட் ப்ராஜெக்ட்ஸ்க்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அதோட டோட்டல் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் க்ரோர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதுக்கெல்லாம் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க, கீ அப்ரூவல் பார்த்தீங்கன்னா T ninety tank engines upgrade பண்ணுறதுக்கான அப்ரூவல், அப்புறம் வருண்ஸ்த்ரா அதுக்கும் பை பண்ணுறதுக்கான அப்ரூவல். இது வந்து நேவி டு ஃபைட் சப்மரைன்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான approval and A E W and C craft அது கெட் பண்ணுறதுக்கான ஏர்கிராஃப்ட் கெட் பண்ணுறதுக்கான அப்ரூவல். ஸோ இது எல்லாமே ஏர்ஃபோர்ஸில் அவங்களோட சர்வைலன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. குமார் மங்கலம் பிர்லா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க forty five thousand crore investment பண்ண போகிறதா சொல்லி Hindalco aluminium copper and speciality alumina செக்மெண்ட்ஸில் investment பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கோல் மூலமாக அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. போத் அப்ஸ்ட்ரீம் ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், இல்லை நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் இன்ஜினியர் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் அப்கிரேட் பண்ண போகிறோம், எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பெனி மெயினாக E V mobility, renewable energy, semiconducts semiconductors and marking a shift toward advanced materials and sustainable solutions எல்லாம் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் இது மூலம் இது மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு குமாரமங்கலம் பிர்லா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. The Insurance Regulatory Development Authority of India I R D A I announce பண்ணியிருக்காங்க நியூ அப்பாயின்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லி. அவங்களுடைய இன்சூரன்ஸ் அட்வைசரி கமிட்டியில் சில பவர்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் யாருன்னு பார்க்கலாம். யாரெல்லாம் நியூலாக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர் குமார்ன்றவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க ஃபார்மர் எல்ஐசி சேர்மனாக இருந்திருக்காங்க. கரண்ட்டாக நான் executive chairman of Bank of இந்தியாவில் இருக்காங்க. ஸோ இவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. தினேஷ்குமார் காரான்றவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஃபார்மர் எஸ்பிஐ சேர்மனாக இருந்திருக்காங்க. விஷாக்கா முல்லேன்றவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சிஇஓ ஆஃப் ஆதித்யா பிர்லா கேபிட்டலில் இருக்காங்க. நிலேஷ் ஷான்றவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க எம்டி ஆஃப் கொட்டக் மஹிந்திரா ஏஎம்சியாக இருக்காங்க. ஸோ எலிஸ் ஜி வை வைத்தியன்றவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க former C M D and G I C Reinsurance and independent டைரக்டராக இருந்திருக்காங்க. On boards of Air India and Tata I A I A லைஃப்பில் இருந்திருக்காங்க. ஸோ இவங்க அஞ்சு பேரையும் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க ஐஆர்டிஏஐ. சாஃப்ட் பேங்க் அக்வயர் பண்ணியிருக்காங்க. சிப் டிசைனர் ஆம்பியரை சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் டாலருக்கு அக்வயர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆம்பியர்ன்றவங்க என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆர்ம் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. மெயினாக டேட்டா சென்டர் சிப்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு இந்த டெக்னாலஜி தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த நியூ டெக்னாலஜி மூலமாக அவங்க எய்ம் பண்ணுறாங்க, இந்த சர்வர் மார்க்கெட்டில் நாங்கள் கெயின்ஃபுல்லாக வருவோம்னு சொல்லிட்டு, நாங்கள் காம்படிட்டில் கெயின்ஃபுல்லாக இருப்போம்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணுறாங்க சாஃப்ட் பேங்க்.
ஐஆர்டிஏஐ கமெண்ட் கொடுத்துருக்காங்க. G S T relief for life and health இன்சூரன்ஸ்க்கு சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So government group of ministers வந்து ஏப்ரலில் மீட்டிங் போடுறாங்க. இந்த ரிப்போர்ட்டை ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு மீட்டிங். இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. லேட் ஏப்ரல்லையோ இல்லை ஏர்லி மேலேயோ இந்த ரிலீஃப் இருக்கும். மெயினாக ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கும் லைஃப் இன்சூரன்ஸ்க்கும் ஜிஎஸ்டிலேருந்து ரிலீஃப் இருக்கும், தள்ளுபடி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டேட்ஸ் எல்லாம் அக்ரி பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் ஐஆர்டிஏஐ ஒப்பீனியனுக்காக இன்னும் ஸ்டேட்ஸ் எல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஜிஎஸ்டி ரிலீஃப்காக. I R D A has shared its views and final decision வந்து எக்ஸ்பெக்ட் சூன் சொல்லியிருக்காங்க. ஐஆர்டிஏ இதுக்கான ஜிஎஸ்டி ரிலீஃப் வந்து சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஏப்ரல்லையோ இல்லை மே ஸ்டார்டிங்லேயோ. ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜி ரைஸ் பண்ணியிருக்காங்க எயிட் ஹண்ட்ரட் க்ரோருக்கு வயா ப்ரைவேட் பிளேஸ்மெண்ட் மூலமாக தான் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. Eight thousand unsecured rated listed taxable redeemable என்சிடிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஈச் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒன் லேக்குன்னு சொல்லியிருக்காங்க ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜி. தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் இன்ஃபர்மேஷன் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.